சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அலங்காரத்திலிருந்து 75வது பாடலை காண்போம். படிக்கின்றிலை பழனித்திருநாமம் படிப்பார்தாள் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினி. ஓ நெஞ்சமே, பழனியில் எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமானின் திருநாமங்களை ஓதுகின்றாயில்லை. பழனி ஆண்டவரது திருநாமங்களை ஓதுகின்ற அடியார்களின் திருவடிகளை தலையில் சூடிக்கொள்வதும் இல்லை. பரம்பொருளாகிய திருமுருகப் பெருமானை முருகா என்று அழைக்கின்றாயில்லை. யாசிப்பவர்கள் பசியால் மெலிவடையாமல் இருக்கும் பொருட்டு அவர்களுக்கு உணவு வழங்கி அதனால் நீ வலிவனாகி விடவில்லை. பேரின்பம் மிகுதியாக வரும் பொருட்டு விம்மி விம்மி அழுது ஆடுகின்றதும் இல்லை. இனி நமக்கு அடைக்கலம் தரும் பற்றுக்கோடு எங்கு உள்ளது?